என்னையா வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்ற, நல்லவங்கன்னு சொல்ற, பெத்தவங்க மனசு எப்படி இருக்கும்? இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பெத்தவங்க மேல மரியாதையும் இல்ல, பாசமும் இல்ல.
காதலிக்கிறது தப்புல மாப்ள. அதை அம்மா அப்பாவுக்கு புரிய வச்சு அந்த காதலை ஏத்துக்க வச்சு கல்யாணம் பண்ணணும். அதுதான் புத்திசாலித்தனம்.
பெத்து வளர்த்த அம்மா அப்பா, அண்ணன் தங்கச்சி, மாமா அத்தைன்னு எல்லா உறவையும் விட்டுட்டு கல்யாணம் பண்ணி எப்படிடா சந்தோஷமா வாழ முடியும்? அவசர உலகமா போச்சு. என்னமோ போங்க. என் புள்ள அப்படி இல்ல. அந்த ஐயனாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
என்னடா நீ சின்ன புள்ள மாதிரி? மாப்பிள்ளையே ஃபோன் பண்ணுவார்ல, நீ எதுக்கு அவருக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ற?
தொல்லை பண்றேனா? என்ன சித்தி, நான் எத்தனை தடவை ஃபோன் ட்ரை பண்ணிட்டேன் தெரியுமா? ஒரு தடவை கூட ஃபோன் எடுக்கல. அட்லீஸ்ட் ஒரு தடவை எடுத்து நானே பண்றேன்னு சொல்லிட்டு வைக்கலாம்ல. அப்படி என்ன, அம்மா கூடயே தானே இருக்காரு. அம்மா கூட இருந்தா பொண்டாட்டியை மறந்துடணுமா?
தேவிச்செல்லம், அம்மா மேல உண்மையான அன்பு இருக்கிற எல்லா ஆம்பளைங்களுமே பொண்டாட்டி மேல பாசமா இருப்பாங்கடா.
ஆ
அம்மாவுக்கு பயப்படாத ஆம்பளைங்க தான் பொண்டாட்டிய படுத்தி எடுப்பாங்க. அன்னைக்கு டாக்டர் கிட்ட மாப்பிள்ள பேசுனத நீயும் மைக்ல கேட்டதானே? உனக்கு அது ஞாபகம் இல்ல? உன் மனசுல கை வச்சு சொல்லு. மாப்பிள்ள எதுக்காகவாவது உன்னை விட்டு கொடுத்து பேசினாரா?
ம் ஆமா ஆமா, அந்த திருடன் எதுக்காகவும் யாருக்காகவும் என்னை விட்டு கொடுத்ததே இல்ல.
நான் முத முத சமைக்க கத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சாம்பாரை கையில ஊத்திக்கிட்டேன்ல, அப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஆமா. ம்.
நான் நல்லா படுத்து தூங்கிட்டேன். அவரு விடிய விடிய எனக்கு விசிறி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. நான் அப்ப எழுந்து பாத்ரூம் போனது கூட தெரியாம வெறும் கட்டிலுக்கு விசிறி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. எனக்கு அழறதா சிரிக்கிறதான்னு கூட தெரியல. அங்கதான் அந்த நிமிஷத்துல தான் அவர் என்னை மனுஷியாவே மாத்தினாரு. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்து இப்ப குழந்தை வேற. சித்தி, நிஜமா இதெல்லாம் கற்பனையில கூட நடக்கும்னு நினைச்சு பார்த்ததில்ல. ஆமா, அவர் வெறும் மனுஷன் இல்ல, கடவுள் மாதிரி திருட.
எம்மா, அதான் காத்து நல்லா வருதே, நீங்க ஏன் விசிறிட்டு இருக்கிறீங்க? படுத்து தூங்குங்கம்மா.
உங்க அப்பா இறந்து போனதும் நான் உன்னை தூக்கிக்கிட்டு மாமா வீட்டுக்கு வந்துட்டேனா, அப்ப மாமா வீட்டுல ஒரே ஒரு ஃபேனு தாயே இருந்துச்சு. அதுல சத்தம் மட்டும்தான் வரும், காத்து வராது. நீ பிறந்ததுலேருந்தே ஃபேன் காத்துலயே படுத்து பழகிட்ட. ஃபேன் இல்லாம மாமா வீட்டுல நீ தூங்க மாட்ட. இப்படிதான் விடிய விடிய விசிறிக்கிட்டே இருப்ப.
அப்ப நான் சின்ன பையன், அதுவும் இல்லாம இப்பதான் இங்க ஃபேன் கூட இருக்கேம்மா. நீங்க படுத்து தூங்குங்க.
ஆமா, நான் கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணிக்கணுமா ஐயா?
ஏம்மா இப்படி கேக்குறீங்க?
டாக்டர் என்னமோ உங்ககிட்ட இங்கிலீஷ்ல சொன்னாரு, எனக்கு அர்த்தம் புரியல. ஆனா அவர் முகமே சரியில்லையேப்பா.
இல்லம்மா, தப்பா அவர் எதுவும் சொல்லல. சீக்கிரமா ஆபரேஷன் பண்ணிட்டா உடனடியா உங்களுக்கு உடம்பு சரியாயிடும்னு சொன்னாரு.
உயிருக்கு பயப்பில்ல நானு. ஆபரேஷன்ல எனக்கு ஏதாவது ஆயிப்போயிடுச்சுன்னா உன்னை நம்பிதானடி என் புள்ளைய விட்டுட்டு வந்தேன். நீயும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டியேடின்னு உன் அப்பா என்னை பார்த்து கேட்டா நான் என்னப்பா சொல்றது? ஏதோ உயிரோட இருக்கிற காலத்திலேயே உனக்கு ஒரு வாழ்க்கைய அமைச்சு கொடுத்துட்டேன்னா மனசுக்கு நிம்மதியா இருக்கும். அதுக்கப்புறம் ஆபரேஷன்ல பொழைச்சா நல்லது, இல்லைனாலும் சந்தோஷமா போய் சேர்ந்துருவேன்.
அம்மா, அம்மா என்னம்மா, ஏம்மா என்னென்னமோ பேசுறீங்க?
கதிரு, என்னையா நீ? ஐயோ, சின்ன புள்ள மாதிரி அழுவுற. எனக்கு ஒன்னும் ஆகாதியா? உன் அப்பா என்ன அப்படிலாம் விட்டுட மாட்டாருப்பா. நான் போறதுன்னா எப்பவோ போயிருப்பேன். இத்தனை நாள் இருக்கேன்னா எதுக்கு? அழாத ராசா, அழாத. இந்த பாரு, நான் கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணிக்கிறேன், எனக்கு ஒன்னும் ஆகாது. ம், சும்மா நீ அழுதுகிட்டே இருக்க. ஷோ, நான் ஒரு கிறுக்கி, என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன். ஆ, அழாதையா, அழக்கூடாது அழக்கூடாது. வா வா படுத்துக்க, நல்லா தூங்கு, கவலையே படாத. ம்.
தேவிச்செல்லம், மாப்பிள்ள ஃபோன் பண்ணுவாருடா, நீ முதல்ல சாப்பிடு.
ஐயோ போங்க சித்தி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
சொல்றத கேளுடா, வாயும் வயிறுமா இருக்கும்போது டயத்துக்கு சாப்பிடணும்டா செல்லம். இதுவே லேட்டு, நீ இன்னும் சாப்பிடாம இருந்தா எப்படி? காட், சித்தி ஊட்டி விடுறேன் ப்ளீஸ். நான் சொல்றத கேளுடா. இந்தா என் செல்லம்ல. ம், ஆ காட்டு, சாப்பிடுறா.
வேண்டாம்.
ச்சே.
இன்னொரு வாய்.
உன்னை முட்டாள்னா மட்டும் உனக்கு கோவம் வருது. அவ பண்ணுற காரியத்தை பாரு. இவ என்ன சின்ன பப்பாவா? இவளுக்கே ஒரு பாப்பா பிறக்க போகுது, அவளுக்கு போய் குழந்த மாதிரி அப்படியே ஊட்டி விட்டுட்டு இருக்க நீ முட்டாள்.
நீங்களும் வயசுக்கு வந்த பையனுக்கு அப்பா தான். அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. எப்ப பாரு குடி குடி. ச்சே,
சித்தப்பா சொன்னா கேட்க மாட்டீங்களா?
ம்,
ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அவ சொன்னா கேட்க மாட்டேன், ஆனால் நீ சொன்னா நான் சத்தியமாக கேட்பேன் தெரியுமா? Because I respect your words and I am sorry. நான் குடிச்சது தப்பு தான், நான் அதை ஜஸ்டிஃபை பண்ணல. தப்பு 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 தப்பு. இனிமேல் நான் குடிக்கவே மாட்டேன், ப்ராமிஸாக குடிக்கவே மாட்டேன்.
சரி
உங்க சத்தியமும் நீங்களும். இந்த வீட்ல யாருக்குமே இந்த பழக்கம் இல்ல. ஏன் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை கூட அந்த பழக்கம் இல்ல. கேட்டா சத்தியம் பண்ண வேண்டியது. போங்க, போய் சத்தம் போடாம போய் படுத்து தூங்குங்க. பெரிய மாமா முழிச்சுக்க போறாரு.
ஏ ஏய், நான் குடிச்சது தப்பு அது சொல்லு. ஆனால் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு குடிப்பழக்கம் இல்லைன்னு சொன்னால் அது கெட்ட கோவம் வரும் எனக்கு. வேணா தேவிமா கேட்பேன், தேவிமா கேட்பேன், நியாயம்தான் பேசுவா. தேவிமா கிட்டே கேட்குறேன் பார். இப்போது கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் டே வந்தார்ல மிஸ்டர் மதன், அன்றைக்கே அவர் நல்லா ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணி அண்ணனெல்லாம் திட்டி எல்லாருக்கும் ஒரே அவமானம் போச்சு.
ஐயோ,
கரெக்டு தானே?
சித்தப்பா ப்ளீஸ், அவர் ஏதோ அன்னைக்கு சூழ்நிலை மனசு கஷ்டப்பட்டதுனால அப்படி குடிச்சிட்டு வந்துட்டாரு. அவர் ரெகுலரா குடிக்கிற ஆள் இல்ல.
ம்,
ஹை, அது எப்படி உனக்கு தெரியும் அவர் ரெகுலராக குடிப்பாரா மாட்டாரான்னு? உங்கள்கிட்ட சொல்லிட்டா குடிப்பாரு. இது இப்போ இந்த பிரச்சனைக்கு நான் இப்போ ஃபுல் ஸ்டாப் கேட்குறேன் பாரு. உண்மை என்னன்னு நான் சொல்லிடுறேன். மதன், மிஸ்டர் மதன்
ஐயோ.
ஓ ஐயோ சித்தப்பா கத்தாதீங்க.
மாப்பிள்ள, இங்கே ஒரு இஷ்யூ இருக்கு.
அவர் வீட்லயே இல்ல, அவரு வரல, அவரு அம்மா கூட தான் இருக்காரு.
நினச்சேன் நான் இது நடக்கும்னு நினச்சேன். கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க மாட்டேன், அவங்க அம்மா கூட தான் இருப்பாருன்னு நினச்சேன். Because எதனால் நான் சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கோ. இங்கே தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக யோசிக்கணும் தெரியுமா? அதாவது மிஸ்டர் மதன் அலேஸ் கதிர் இருக்காரு, அவருக்கு அவர் பொண்டாட்டி தேவி, அதாவது உன்னை விட அவங்க அம்மா மேலே தான் பாசமும் அஃபெக்ஷனும் அதிகம். அதை நீ நல்லா உன் மைண்டில் போட்டுக்கோ. கேர்ஃபுல்லாக இரு சொல்லிட்டேன் நான் உனக்கு. ஜாகிரதை.
தேவிமா, நீ சாப்பிடுறா.
இல்ல இல்ல போதும், வேண்டா, போதும் விடுங்க.
ஒரே ஒரு வாய்டா. ஏங்க, நீங்க சும்மா எதையாவது உளறிட்டு இருக்காம வந்து எதையாவது சாப்பிடுங்க வாங்க. தேவி, நீ போய் தூங்குடா.
நீ போ, முதல்ல போ, உளராம போ. என்ன சொல்லிட்டா உளறான்னு போடு. ஏ அவ கிடக்குறா முட்டாள். தேவிமா, இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம், அதை கவனமாக கேட்டுக்கோ. நீ என்ன வரேன், உன் வாழ்க்கையே இதில் தான் அடங்கிருக்கு தேவிமா. ஒன்று சொன்னால் நம்ப மாட்டேன், ஆனால் நான் தன்னேஷத்துக்கு கூட காரணம் இதுதான்.
இப்போது உங்கள் அந்த அம்மா இருக்கிறாங்கல்ல, ஐ மீன் மதனுடைய அம்மா, மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க பாவம், அவங்க கிராமத்துலேயே பிறந்து வளர்ந்தவங்க. அவங்க ஒன்றும் இதெல்லாம் சிட்டிலாம் பற்றி ஒன்றுமே தெரியாது. கிராமத்துலேயே இருந்ததால் அவங்களுக்கு இந்த காதல் காதல் கல்யாணம் இதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் அவங்களால ஒத்துக்கவே முடியாது தெரியுமா? அதனால் என்ன ப்ராப்ளம்னா, இப்போ நீ காதல் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறல்ல மதனை, அவங்களால உன்னை ஏற்றுக்கவே முடியாது. நீ எவ்வளோ ஜென்மம் எடுத்தாலும் இந்த காதல் கல்யாணத்தை அவங்களால ஒத்துக்கவே முடியாது. இதில் என்ன பிரச்சனைனா, நான் ஏன் அழுதேன், ஏன் வருத்தப்படுறேன்னா, மதன் நல்லவர் தான். ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் மதன் தேவிமாவோட அவங்க அம்மா மேலே தானே பாசம் அஃபெக்ஷன்லாம் அதிகமாக இருக்குது. இப்போது நாளைக்கே ஒரு பிரச்சனை வந்தது, இப்போது அம்மாவா இல்லை பொண்டாட்டியா, இல்லை பொண்டாட்டியா அல்ல அம்மாவா, இப்படி ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் சூஸ் பண்ணுன்ற நிலமை வந்ததுன்னு வச்சுக்கோ. வச்சுக்கிறது என்ன வச்சுக்க, வரும் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு நிலமை வரும். அப்படி வந்ததுன்னா மிஸ்டர் மதன் உன் ஹஸ்பண்டுடைய நிலைமை என்ன? அவர் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா இல்லை தேவிமாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா? நீ யோசிச்சு எனக்கு பதில் சொல்லு, என்ன பண்ணுவார்? ம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. தேவிமா சாரி தேவிமா, எனக்கு ரொம்ப பசிது. இன்னைக்கு ஃப்ரெண்டு ஃபோர்ஸ் பண்ணி ஒரு பெக்கு எக்ஸ்ட்ராவாக ஊற்றி விட்டான். நான் வேறு அப்செட்டாக இருந்தேன் உன் விஷயத்தில், அதனால் ரொம்ப பசிது. நான் உன்னை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணியிருந்தேன்னா I'm sorry. But நான் கொடுத்த ப்ராமிஸ் ப்ராமிஸ் தான். இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் தேவிமா. நான் போய் சாப்பிட்றேன், அது பிடிக்குதோ பிடிக்கலையோ அவ பண்ண அந்த இட்லியை சாப்பிட்டு தொலையணும். ஆ பட்டுமா, டேக் கேர்.
சித்தப்பா,
ஆ
என்ன ஒன்னும் சொல்லாம போறீங்க?
நான் என்ன முடியுமா சொல்கிறது? நீ ஆசை ஆசையாக காதலிச்சு கல்யாணம் கட்டிக்கிட்ட உன் காதல் மன்னன், உன் ஹீரோ மிஸ்டர் மதனை நீயே ஃபோன் பண்ணிக்கல. ஆ ஓகே முட்டாள்.
நாளைக்கே ஒரு பிரச்சனை வந்தது, இப்போது அம்மாவா இல்லை பொண்டாட்டியா, இல்லை பொண்டாட்டியா இல்லை அம்மாவா, இப்படி ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் சூஸ் பண்ணணுன்ற நிலமை வந்ததுன்னு வச்சுக்கோ. வச்சுக்கிறது என்ன வச்சுக்க, வரும் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு நிலமை வரும். அப்படி வந்ததுன்னா மிஸ்டர் மதன் உன் ஹஸ்பண்டுடைய நிலைமை என்ன?
கதிரு, ஐயா கதிரு, கதிரு,
என்னம்மா?
ஃபோன் அடிக்குதியா? யாரு யாரு இந்த நேரத்துல?
இல்லை, அது வந்து ஷூட்டிங்ல, அது எடிட்டிங்ல இருந்து கூப்பிடுறாங்க.
ஓ, இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்காங்கன்னா ஏதோ அவசரமா தான் இருக்கும். பேசியா?
நான் நீங்க படுத்து தூங்குங்கம்மா. நீங்க இப்ப போங்க, நான் நான் பேசிக்கிறேன்.
ஆ, ஆபரேஷனுக்காக என் பிள்ளை எங்கெங்கெல்லாம் கடன் வாங்குறானோ கடவுளே.
ஹலோ, ஏய் என்ன தேவி, என்ன இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிட்டு இருக்க?
உங்க அம்மா நம்ம கல்யாணத்தை ஒத்துப்பாங்களா மாட்டாங்களா?
ஏன் தேவி, என்ன ஆச்சு உனக்கு?
சொல்லுங்க. அத்தை இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்களா மாட்டாங்களா?
ஐயோ, இந்தா இப்ப நீ போய் தூங்கு, எல்லாத்தையும் காலையில பேசிக்கலாம்.
இல்ல அம்மாவா நானான்னு ஒரு நிலைமை உங்களுக்கு வந்தா நீங்க என்ன முடிவெடுப்பீங்க?
என்ன தேவி நீ, உனக்கு என்ன உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்க? திடீர்னு ஏன் இப்படி பேசுற?
சொல்லுங்க. அத்தையா நானா? நீங்க என்ன முடிவெடுப்பீங்க?
நான் இப்ப போனை வைக்கிறேன். Good night.
Madan.
மாமியார் மருமகள் சண்டை ஆரம்பம். நல்லது.